ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி சமூக வலைதளங்களில் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அந்த கரூர் சம்பவம். ஏன் 8 பேர் வந்து சென்னையில் இறந்துருக்காங்களே, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் கிடையாதா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் கிடையாதா? ஏன் எல்லாருமே விஜயை நோக்கியே டார்கெட் பண்ணுறாங்க? இதற்கு ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு மக்கள் ஆதரவு, அவ்வளோதாங்க. விஜய் அவர்கள் மேலே வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு, அவர் கரூர்லேயே அன்னைக்கு இருந்திருக்கணும், இல்லைனா திருச்சியிலேயாவது இருந்திருக்கணும், அவர் போய் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படிங்க போய் பார்க்க முடியும்? அவர் அங்கே போய் பார்க்குறாரு அப்படின்னா அங்கே பக்கத்தில் இருக்கவங்க அவங்கள அலோவ் பண்ணுவாங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் தான் இறந்தாங்கன்னு சொல்லி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன நடக்கும்? உடனே இப்போ இருக்க அந்த சமூக வலைதளங்களில் உட்காந்து விஜய் போயிருக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அப்படியே ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. கொஞ்சம் கூட விஜய்க்கு மனசாட்சியே இல்லை, அங்கே தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இது கூடவா தெரியாமல் இவர் வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை திருப்புவாங்க. அவங்களுக்கு தேவை நியூஸு, நியூஸோட கொஞ்சம் வியூஸு, வியூஸோட கொஞ்சம் காசு, அவ்வளோதான். இது யார்கிட்ட இருக்குன்னா விஜய்கிட்ட மட்டும்தான் இருக்குது, விஜயோட ரசிகர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அங்கே 41 பேர் இறந்தாங்கல்ல, அவங்களோட உயிரை பற்றி கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, சென்னையில் நடந்த அந்த 8 பேர் விபத்தை பற்றியும் பார்த்திங்கன்னா பேசியிருக்கணும். அதாவது அது விபத்து, இது வந்து இயற்கையாக நடந்தது, மேபி விஜயால் நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லாருமே இது மாதிரி திரும்ப நடக்கக்கூடாதுன்னு தான் பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல வருவாங்க. அதே விஷயந்தான் அங்கே இறந்த 8 பேரும் உயிர் தான், அது மாதிரி திரும்பவும் அங்கே நடக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இவங்க தொடர்ந்து பேசலாம்ல, ஏன் அதை பற்றிலாம் தொடர்ந்து பேசலை அப்படின்னா ஒரே விஷயம், அதை பற்றி அதிகமாக போட்டால் மக்கள் பார்க்க மாட்டாங்க, விஜயை பற்றி போட்டால் மட்டும்தான் மக்கள் பார்ப்பாங்க. அப்போ மக்கள் எங்கே வராங்களோ அதை நோக்கி தான் நீங்களும் பயணிக்கிறீங்க. அதனால தான் விஜய் அவர்கள் நீங்கள் கொடுக்குற பதிலடிக்கு எல்லாம் விஜய் தரப்பு கொடுக்காம சாதாரண மக்களாகிய அவங்க தான் பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இந்த சம்பவத்தை நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா, விஜய் தரப்புலேருந்து வந்த எதிர்ப்பை விட இவங்கெல்லாம் சொல்கிற எதிர்ப்புக்கு பதிலடி கொடுக்கறது எல்லாமே விஜயோட தொண்டர்கள் தான். சவுக்கு சங்கர் வீடியோ நேற்று ஒன்று பார்த்துருந்தேன். அதில் ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் அவங்க சொல்கிறதுக்கே இவங்க வந்து பார்த்திங்கன்னா பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டோடனே இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிமுகலேருந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கேன்னு பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு நல்ல தலைமை, விஜய்கிட்ட என்ன தலைமை இருக்குது, ஏன் வந்து விஜய் பதிலடி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. விஜய் வந்து பதிலடி கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, விஜயை பின்பற்ற மக்கள் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அதையே அவர் வந்து பேச மாட்டேங்கிறாரு. விஜய் பதிலடி கொடுத்தா தான் பதிலடி கிடையாது, அவருடைய தொண்டர்கள் அத்தனாயிரம் மக்கள் சேர்ந்து ஒரு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்களே, அதுதான் பெரிய விஷயம், அதுதான் ஒரு தலைமை பண்பு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்காக பேசுகிறவங்க கூட்டம் அதிகமாக, விஜய்க்காக பேசுகிற கூட்டம் அதிகமானு பார்த்தீங்கன்னா விஜய்க்காக பேசுகிற கூட்டம் தான் அதிகம். இது உங்களுக்கும் தெரியும். அப்போ ஒரு கூட்டத்தையே வச்சிருக்காரு அப்படின்னா அவர் தாங்க தலைவர். ஒருத்தரை பின்பற்றாரு அப்படிங்கிறப்ப அவர் தானே தலைவராக இருக்க முடியும். அதே மாதிரி இந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் பேசும்போது எப்படி சொல்கிறாருன்னா, அவங்களாம் கட்டமைப்பு இருக்குது அவங்க கிட்டலாம், விஜய் கிட்ட வந்து அந்த கட்டமைப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. ஓகே, அது வந்து ஒரு பக்கம் கரெக்டாக இருந்தாலும் விஜய் கிட்ட இருக்க கூட்டம் அவங்கக்கிட்ட இருந்தாலும் அவங்கக்கிட்டையும் கட்டமைப்பு இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா அதே வேலுசாமிபுரத்தில் கூட்டம் கூட்டினாங்கன்னா அவங்க ஒவ்வொரு வண்டியிலேருந்தும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்தும் அவங்களாக கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. இது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்பாங்க. எல்லாருமே பார்க்குறவங்க தான். எங்கே கூட்டம் நடந்தாலும் மக்களை அவங்க ஆட்டோ வச்சோ ஒரு வேன் வச்சோ கூட்டிகிட்டு வராங்க அந்தந்த ஏரியாவிலேருந்து. ஆனால் விஜய் அவர்கள் யாரையும் கூட்டிகிட்டு வரதில்லை. வாங்கன்னு சொன்னால் மக்கள் எந்த பக்கந்து வராங்கன்னே தெரில. ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்திகிட்டு இருக்க முடியாது. இதுவே அவங்க கூட்டிகிட்டு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணுன்னு வரதில்லை, காசுக்காக வராங்க. வரவங்க ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிறாங்க, எங்கேயோ ஒன்று நிற்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு வந்தாங்களா போனாங்களா என்ன பண்ணாங்கன்னே தெரியாமல் கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா போயிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு வரவங்க எப்படி வராங்கன்னே தெரியாது. அப்படி வரவங்கள விஜய் வந்தவுடனே அலைமோதி பாயிறாங்க. ரெண்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களேனே தெரில. அவங்க கட்டுப்படுத்திருக்கலாம், கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். எப்படி கட்டுப்படுத்த முடியும்? எங்கேருந்து வராங்கன்னு தெரியாது, எப்போ வராங்கன்னு தெரியாது, அவங்கள கட்டுப்படுத்த முடியாது. அதுவே வந்து இவங்க கூட்டிகிட்டு வரவங்களுக்கும் தானாக சேர்றவங்களுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் புரிஞ்சு பேசுகிறாங்களா புரியாமல் பேசுகிறாங்களா அப்படிங்கிறது தான் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா தெரியல. ஸோ அண்ணாமலை ஸ்டாண்டு, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான விளக்கம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் நம்ம இந்த சம்பவத்தில் பார்த்தாலும், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது விஜயோட முக்கியமான எதிர்ப்பே வந்து பாஜகவும் திமுகவும் தான். ஸோ பாஜக ஆதரவு கொடுக்குது, பாஜகவோட சேர்றாங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. பாஜக எதற்காக இந்த ஆதரவு கொடுக்குது அப்படின்னா, நம்ம வந்து இதை வந்து ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறத விட இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குது, இதை எப்படி கொண்டு போனால் நம்ம அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கத்தில் அவங்களும் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உடனே வந்து படித்தவன் படித்தவன் தான், அவங்க வந்து அரசியல் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு கம்பேர் பண்ணிவிட்டு விஜய்க்கு அரசியல் தெரில அப்படின்னு சொல்கிறதுல எந்த இடத்துலையும் நம்ம வந்து லாஜிக் எடுத்துக்க முடியாதுங்க. அப்புறம் திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கட்டமைப்பு இருக்குது, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடனே உடனே ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா பரப்புகிறாங்க, உடனே நியூஸ் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்டாண்ட் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய்க்கு சொல்கிறதுக்கு யார் இல்லை, விஜய் இல்லை, ஆதவ் அர்ஜுனா இல்லை, அவங்க கூட இருக்கவங்க யாருமே இல்லை அப்படின்னா அதாங்க மக்கள் இருக்காங்களே, வேற என்னங்க வேணும்? இன்றைக்கி அவங்க போட்ட வீடியோக்கெல்லாம் பதிலடி யார் கொடுத்துட்டு இருக்கா? மக்கள் கொடுக்குறாங்கல்ல. அப்போ விஜய் தொண்டர்கள் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. அப்போ அவங்களே கொடுக்கறது பெருசா, தொண்டர்கள் கொடுக்கறது பெருசா, எதுங்க பெருசு? அப்புறம் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், ஏடிஎம்கே குரல் கொடுத்தது ஓகே, நல்ல விஷயந்தான், அவங்க வந்து தப்புலாம் நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் ஏடிஎம்கே வந்து குரல் கொடுக்கலன்னா விஜயை நசுக்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படிங்க நசுக்க முடியும்? ஃபஸ்ட்டு விஜய் வந்தால் ஓட்டே கிடையாதுன்னீங்க, விஜய்க்கு மக்கள் ஆதரவே இல்லைன்னீங்க, இப்போ மக்கள் ஆதரவு வந்துருச்சு, அவங்களாம் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாகவும் இருக்காங்க. இவ்வளோ விஷயம் சுற்றி வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது உடனே அவங்கள வந்து நசுக்கிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா என்னங்க பதிலடி? அவங்க ஒவ்வொரு விஷயம் சொல்ல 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 பதிலடி கொடுக்கறது யாருன்னு நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, மக்கள் தான் பதிலடி கொடுக்குறாங்க. எந்த விஜய் ஏற்பாடு பண்ண விஜயோட அமைச்சர்களோ, ஒரு வேளை சொல்கிறேன், இப்போ எப்படி திமுக அமைச்சர்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி விஜய்க்கு நெருக்கமானவங்களோ, விஜயை சுற்றி இருக்கவங்களோ, மேல்மட்டத்தில் இருக்கவங்க யாரும் பதிலடி கொடுக்கல. விஜய்க்கு பதிலடி கொடுக்கறது மக்கள் தான். இதை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி வந்து நிறைய பேர் நம்ம பேசுகிறோம், இந்த மாதிரிலாம் பேசுகிறோம் அப்படின்னா இதெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும்னா எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுங்க. ஒவ்வொருட ஸ்டாண்டு. இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டால் விஜய்ன்னு சொன்னவங்க, இதுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா அப்போவும் விஜய்ன்னு தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி பார்த்திங்கன்னா பெருசாக வந்து எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. அதாவது இதனால் நான் ஓட் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்ல கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை வச்செல்லாம் என்னென்னமோ அரசியல் பண்ணாலும், என்னதான் வந்து உள்ளீடு பண்ணாலும், எவ்வளோ மாற்றங்கள் பண்ணாலும், விஜய்க்கு ஓட்டு போடுறவங்கள நம்ம எந்த காரணத்தை கொண்டு தடுக்க முடியாது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க. பட் ஆனால் அவங்களாம் ஏன் வந்து எதிர்ப்பாக வேறு மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒன்று பண்ணி இதை வந்து குறைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க என்ன தான் ட்ரை பண்ணாலும், எந்த மாதிரி விஷயங்கள் எப்படி வந்து நெகட்டிவாக பண்ணாலும் இங்கே ஒன்றுமே நடக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற கட்சிக்கெல்லாம் ஆதரவாளராக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே அந்த அமைச்சராக இருப்பாங்க, அதை அவங்களுக்கான ஒரு கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி கூட்டங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் இப்போ விஜய்க்கு இருக்க கூட்டம் முழுக்க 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 வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு மக்கள், சாதாரண வந்து ஒரு தொண்டர்கள், அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இதற்கெல்லாம் பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து இரங்கல் தெரிவித்தார். இரங்கல் ஏன் இரங்கல் கூட தெரிவிக்கக்கூடாதா, ஏன் வீடியோ கூட போடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. வீடியோ போட்டோன்னே ஏன் 3 நாளுக்கு அப்புறம் தான் வீடியோ போடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் மைக்கு சவுண்ட்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் நல்ல வீடியோவை போட தெரியாதா, சவுண்டே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண விஷயம். திரும்ப விஜய் பேச வந்தாருன்னா திரும்ப அதே மாதிரி அதே இடத்துல அதே கூட்டம் கூட தான் போகுது. நன்றி.